காவேரி உபரி நீர் திட்டத்தை நிறைவேற்ற வலியுறுத்தி பாட்டாளி மக்கள் கட்சி சார்பில் மாவட்டம் முழுவதும் அரை நாள் முழு கடையடைப்பு, வணிகர்கள் பொதுமக்கள் ஆதரவு. தருமபுரி மாவட்டம் பாலக்கோடு பகுதியில் குடிநீர் தட்டுப்பாடு மற்றும் கடும் வறட்சி நிலவி வருவதால் ஒகேனக்கல்லில் வடகிழக்கு மற்றும் தென்மேற்கு பருவமழையால் கர்நாடக பகுதியில் இருந்து உபரி நீர் காவேரி ஆற்றில் சுமார் இரண்டு லட்சம் கன அடி நீர் கரை புரண்டு ஓடியது. தருமபுரி மாவட்டத்தில் ஓடும் காவேரி ஆற்றால் எந்த ஒரு பயனுமடையாத தருமபுரி, பாலக்கோடு, பென்னாகரம் பகுதியில் உள்ள அணைகள் மற்றும் ஏரிகள் வறண்டுள்ளதால் ஆடு மாடு மேய்க்கும் பகுதியாக மாறியுள்ளது. தற்பொழுது நிலக்கடலை, கரும்பு, வாழை, தக்காளி, தென்னை உள்ளிட்ட பயிர்களும் மானாவாரியாக பயிரிடப்படும் கம்பு, சோளம், கேழ்வரகு, அவரை, துவரை போன்ற பயிர்களும் காய்ந்துள்ளன. மாவட்டத்தின் குடிநீருக்காக ஒகேனக்கல்லில் இருந்து ராட்சத மோட்டார்கள் மூலம் பென்னாகரம், தர்மபுரி, பாலக்கோடு பகுதிகளுக்கு குடிநீர் குழாய் மூலம் தண்ணீர் விநியோகிக்கப்பட்டு வருகின்றது. இதேபோன்று காவேரி உபரி நீரை குழாய் மூலம் மாவட்டத்தில் உள்ள பொதுப்பணித்துறையின் வசம் உள்ள ஒன்பது அணைகள், தொள்ளாயிரத்து நாற்பத்தி நான்கு ஏரிகளுக்கு தண்ணீரை நிரப்பினால் நிலத்தடி நீர்மட்டம் உயரும், குடிநீர் தட்டுப்பாடு குறையும் மற்றும் விவசாயம் செழிக்கும். ஆதலால் காவிரி உபரி நீர் திட்டத்தின் மூலம் ஒகேனக்கல்லில் இருந்து அனைத்து ஏரிகளுக்கும் தண்ணீர் நிரப்பும் இத்திட்டத்தை உடனடியாக நிறைவேற்றக் கோரி தமிழக அரசுக்கு வலியுறுத்தும் விதமாக பாட்டாளி மக்கள் கட்சி சார்பில் தருமபுரி மாவட்டம் முழுவதும் இன்று அரை நாள் முழு கடையடைப்பு போராட்டம் நடைபெற்று வருகிறது. இதனால் பாலக்கோடு கடைவீதி, M G road, Dharmapuri, Hosur, Bengaluru main road, Stupi மைதானம் உள்ளிட்ட அனைத்து பகுதிகளிலும் வணிகர்கள் கடைகளை அடைத்து ஆதரவு தெரிவித்து வருகின்றனர்.